தொலைபேசியில் பூத்த காதல் அப்படிங்கிற டைட்டிலில் நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஹனி வந்து வீட்டுக்கு வருவாங்க. அவங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, நான் வீக்லி ஒன்ஸ் நான் உன்னை வந்து பார்க்குறேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த டே வந்து அன்றைக்கி வந்திருக்கும், அவங்க வந்திருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு குட்டி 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 ரொமான்ஸ் நடக்கும். அவங்களும் ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அப்போது அகைன் ஹனி கேட்பா, சரி ஓகே விடு, பேசினதெல்லாம் போதும், எனக்கு கிஃப்ட் தரேன்னு சொன்னியே, சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னால் என்ன சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. சொல்கிறேன், ஆனால் நீ இப்போ அதுக்கு ரெடியாக இருக்கியான்னு எனக்கு தெரியலையே அப்படிம்பாங்க. நான் எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்கேன், நீ சொல்லு அப்படிம்பாங்க. நிஜமாலுமே நீ எல்லாத்துக்கும் ரெடியா அப்படின்னு கேட்பாங்க. ம் எல்லாத்துக்குமே ரெடி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பேச்சு மாற மாட்டியே அப்படிம்பாங்க. நான் தான் சொல்கிறேன்ல பவி, மாற மாட்டேன்னு, அப்புறம் என்ன? இங்கே பாரு ஹனி, நல்லா யோசிச்சுக்கோ, அப்புறம் முடியாது கிடையாதுன்னு சொன்னால் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நான் எல்லாத்துக்கும் ரெடி தான், நீ என்ன சர்ப்ரைஸ் சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, நான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன், அது ஒரு கிஃப்ட் ஓகேவா, ஸோ நீ ஃபஸ்ட்டு கண்ணை மூடு, நான் உனக்கு அது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கண்ணை க்ளோஸ் பண்ணிட்டு ம் இன்னும் எவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருப்பாங்க. சீக்கிரம் கொடு சீக்கிரம் கொடும்பாங்க. ஏய் ஏய் தரேன் தரேன், ஏன் இப்படி அவசரப்படுற, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி நான் இருக்கிறேன், நீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இன்னும் எவ்வளோ நேரம் பவி அப்படின்னு கேட்பாங்க. அப்பா டூ மினிட்ஸ் அப்படிம்பாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சைலண்ட்டாக இருப்பாங்க கொஞ்ச நேரம். அவங்க ஒரு பாக்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு வந்து அவங்க முன்னாடி வச்சுக்கிட்டு, ஹனி பாரு, ஐஸ் ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இவங்களும் ஐஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தேன் அப்படின்னா ஒரு பெரிய பாக்ஸ், பெரிய பாக்ஸு கிஃப்ட் கவர் போட்டு வச்சு கொடுப்பாங்க. ஓ என்னது இது இவ்வளோ பெரிய பாக்ஸ் அப்படின்னு கேட்பாங்க. ஓப்பன் பண்ணி பாரு அப்படிம்பாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட் கவரை அழகாக ஓப்பன் பண்ணி எடுப்பாங்க பிரித்து. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சாரீ இருக்கும். ஆல்ரெடி அவங்க சாரீ பிளான் பண்ணியிருப்பாங்கள்ல, அவங்க அம்மா கிட்ட கூட சொல்லியிருப்பாங்களே, சாரீ ரொம்ப அழகாக இருக்குமா, அவளுக்கு ஒரு சாரீ ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ இவங்க ஒரு சாரீ வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏய் வாவ் சூப்பராக இருக்குது, எப்போ செலெக்ஷன் பண்ண, எப்போ போய் வாங்கின, என்கிட்ட நீ டெய்லியும் தானே பேசிகிட்டு இருந்த, சாரீ வாங்குற மாதிரி எதுவும் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆக்சுவலி இந்த சாரீ நான் உனக்காக எப்பயோ வாங்கிட்டேன், பட் அதுக்கான டைம் வரல, அதனால் கொடுக்கல, இப்போ வந்திருக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வாவ் சூப்பராக இருக்குது பவி அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சூப்பராக இருக்குன்னு சொன்னால் எப்படி, அதை கட்டி காமிச்சாதானே தெரியும் அது சூப்பராக இருக்கா இல்லை ஓகேவா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நோ பவி, நான் இதை இப்போல்லாம் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ இல்லை இல்லை உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குது, நீ கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பவி அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ளீஸ் நீ சொன்னால் கேளு, நீ இதை கட்டிட்டு வா, உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன ஒரே சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸாக இருக்குது, போயேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த சாரீ கட்டிட்டு வருவாங்க. இப்போ அவ்வளோ அழகாக இருப்பாங்க அந்த சாரியில் ஹனி. அதுவும் அவங்க சிங்கிள் பின் தான் ப பின் பண்ணியிருப்பாங்க, ஃப்ளோட் ஃப்ளோட்டிங் மாதிரி விட்டுருப்பாங்க. சாரீ கட்டிட்டு அழகாக அந்த கிளிப்பு மாதிரி ஒன்று போட்டுட்டு சிம்பிளாக, ஏன்னா ஜஸ்ட்டு அப்போதைக்கு தானே கட்டிட்டு வராங்க. ஸோ அந்த கிளிப் மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டு, லூஸ் ஹேர் விட்டு கிளிப் மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டு அந்த சாரீ கட்டிட்டு அப்படியே வந்து நிற்பாங்க. இவங்க அவங்கள பார்த்ததும் அப்படியே ஷாக் ஆகி அப்படியே அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வீடியோ காலில் பார்த்தே அந்த அளவுக்கு ஃப்ளாட் ஆனவங்க இப்போ நேரில் வேறு இருக்காங்க, சொல்லவே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவங்க வந்து அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. அப்புறம் அவங்க ஸ்டாண்டிங்கில் இருப்பாங்க, இவங்க சி சிட்டிங்கில் இருப்பாங்க, உட்காந்துருப்பாங்க. அப்புறம் அவங்க சாரீ கட்டிட்டு வர்றதை பார்த்துட்டு இவங்க எந்திரிச்சு அவங்க பக்கத்தில் போய் அவங்க ஃபேஸை பார்த்து, மீன் அவங்க கண்ணை பார்த்து ரொம்ப அழகாக இருக்க, பட் ஏதோ ஒன்று குறையுதே அப்படின்னு சொல்லுவாங்க. ம் என்ன குறையுது அப்படிம்பாங்க. ம் ஒன்றே ஒன்று குறையுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் என்ன குறையுது, நான் கரெக்டாக தானே கட்டியிருக்கேன், எதுவும் குறையிலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ம் ஒன்றே ஒன்று குறையுது அப்படிம்பாங்க. சரி என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவங்க வந்துட்டு மை போட்டு எடுத்து கழுத்துக்கிட்ட வச்சு கண்ணு பட்டுரும், ஸோ அதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஒன்றே குறை குறையுதா அப்படி சொல்லுவாங்க. இல்லை இல்லை வேறு ஒன்று குறையுது அப்படிம்பாங்க. என்ன குறையுது உனக்கு, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, நான் கரெக்டாக தான் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் எல்லாம் கரெக்டாக தான் கட்டியிருக்க, ஆனால் ஒன்று குறையுதே அப்படிம்பாங்க. சரி ஓகே என்ன குறையுதுன்னு சொல்லு, சும்மா குறையுது குறையுதுன்னு சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த கிஃப்ட் கவர் வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் பவியோட இன்சுலும் அண்டு ஹனியோட இன்சுலும் ரெண்டு பேருடைய ஒன் சைடு வந்து அவங்களோட லெட்டரும் இன்னொரு சைடு வந்து அவங்களோட லெட்டரும் இருக்கிற மாதிரி டாலர் போட்டு ஒரு செயின் வாங்கி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் எப்போ பவி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பண்ணேன், ஆனால் ஏன் பண்ணேன் எதனால் பண்ணேன்னெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இதெல்லாம் உனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, ஸோ அதனால தான் அதுக்கான டைம் இதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் என்ன பண்ணுற நீ அப்படின்னு கேட்பாங்க. நான் இப்போ உன்னை மேரேஜ் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பவி விளையாடாத அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் விளையாடுறதுக்கு என்ன இருக்குது, நான் சீரியஸாக தான் சொல்கிறேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஸோ என்னோடய லைஃப் லாங் நீ வரணும் அப்படிங்கிறத நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அதனால நம்ம சின்னதாக ஒரு மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் பவி என்ன பண்ணுற நீ, இல்லை முடியவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஹலோ மேடம், நீங்கள் ஆல்ரெடி என்கிட்ட ஒத்துக்கிட்டீங்க, நான் எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ இப்போ பேக் அடிச்சிங்கன்னா நான் ஒத்துக்கவே மாட்டேன், சான்ஸே இல்லை, அதுக்கு தான் உங்ககிட்ட நான் அத்தனை வாட்டி கேட்டேன், நீங்கள் ஓகே சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பவி இது விளையாடாத, உங்கள் பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணணும், என்னோடய பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணணும், இதில் நிறைய இருக்குது அப்படி சொல்லுவாங்க.
நோ ப்ராப்ளம், செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கலாம், அப்போது என் கூட தானே பண்ண போகிற, இது நமக்கான மேரேஜ், அது வந்து ஃபேமிலி மேரேஜ் அப்படி சொல்லுவாங்க. இல்லை பவி நோ அப்படி சொல்லுவாங்க. இங்கே பார், உன்னோட இஷ்டம் இல்லை நோங்கிற வேர்டையே நீ தூக்கிடு, இதுக்கப்புறம் என்ன எஸ் தான், ஆமாம் தான், புரியுதா அப்படின்னு சொல்லுவாங்க. பவி இப்படியெல்லாம் அடம் பிடிக்காத அப்படி சொல்லுவாங்க. இல்லை நான் அடம் பிடிக்கல, நான் சீரியஸாக தான் சொல்லிகிட்ருக்கேன், நான் உன்னை மேரேஜ் பண்ணிக்க போகிறேன், நீ ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைனாலும் சொல்லுவாங்க. ஏய் நான் ஒத்துக்காமல் நீ என்னை மேரேஜ் பண்ணால் அது பேர் வேறு அப்படி சொல்லுவாங்க. வச்சுட்டு போ, எனக்கு அதை பற்றி தேவையில்லை, ஆல்ரெடி நீ எனக்கு சொந்தமாயிட்ட, ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் உன் பெர்மிஷன் கேட்கணுங்கிற அவசியமே எனக்கு கிடையவே கிடையாது, எங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறியோ போய் கொடுப்போ போடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது செல்லமான கம்யூனிகேஷன் தான் போயிட்டுருக்கும். அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் முடியாது ஹனி, நான் உனக்கு இதை இப்போது கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஐ மீன் செயின் வந்து போட்டு விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்துக்கு போவாங்க. அவங்க ஒவ்வொரு ஸ்டெப்பாக பேக் போயிட்டே இருப்பாங்க, பேக் போயிட்டே இருப்பாங்க. அப்போ வந்துட்டு இவ ஒருத்தி எப்போ பார்த்தாலும் பின்னாடியே போய்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த செயின் இருக்கு இல்லையா, அந்த செயினை ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையில் வந்து அவங்க ஹிப்பை பிடிச்சி இழுத்து அவங்க பக்கத்தில் வச்சு, அவங்க பக்கத்தில் நெருக்கமாக அவங்க பக்கத்தில் வச்சு அவங்க ஃபேஸை பார்த்து சொல்லுவாங்க, ஹே உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு இதில் விருப்பம் இல்லையா, ஆ என்ன உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு எல்லாம் ஓகே தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஏன்டி பின்னாடி பின்னாடி போகிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சும்மா போனேன், போனால் பிடிக்கலன்னு அர்த்தமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. போனால் பிடிக்கலன்னு அர்த்தம் இல்லை, நீ பண்ணுறதை பார்த்தா எனக்கு பிடிக்கலையோ அப்படின்னு தோணுது தோணுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பவி, நானும் ரெடி தான், அண்டு நானும் உனக்காக ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் நிஜமாவே சொல்கிற அப்படிம்பாங்க. ம் ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி என்ன கிஃப்ட் சொல்லு, சி கொடு அப்படிம்பாங்க. ம் கொடுக்குறேன், ஃபஸ்ட்டு நீ எனக்கு கொடுக்கணும்னு சொன்னியே அதை கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் கொடுக்குறேன், நீ என்ன கொடுக்குறியோ அதுவும் கொடுத்தேன்னா அதையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இதை கொடுப்பேன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுக்குறேன், ஃபஸ்ட்டு நான் ரெடியாக இருக்கேன், என் மனசு மாறத்துக்குள்ளே அதை நீ போட்டு விட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ இது என்னமோ கரெக்டு தானே, எப்போ வேணால் மனசு மாறிடுவாடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்களுக்கு வந்து அந்த செயினை போட்டு விட்டுருவாங்க. போட்டு விட்டு தான் அந்த டாலர் வந்து அவங்களோட நெஞ்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த ஹார்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கும். அதை பார்த்துட்டு அந்த டாலர் பார்த்துட்டு ரெண்டு சைடும் அவங்களோட இன்சியல் இவங்களோட இன்சியல் ரெண்டு சைடும் பார்த்துட்டு அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு கிஸ் பண்ணுவாங்க.
அந்த இடத்துல கிஸ் பண்ணிட்டு அவங்க அவங்கள பார்த்து, ஹனி நான் எப்போவும் இதே இடத்துல பர்மனெண்ட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு அவங்களோட ஹேண்டு நெஞ்சில் வச்சு, ஹார்ட் பீட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வச்சு, இந்த இடத்துல நான் எப்போவும் இருக்கணும், எப்போவுமே இருக்கணும், எனக்கு நீ எப்போவும் இருப்ப, உன் மனசுலையும் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே அவங்களும் கண்டிப்பாக இருப்ப, யார் நினச்சாலும் அதை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. யார் நினச்சாலும் மாற்ற முடியாது, நீ நினச்ச அப்படி சொல்லுவாங்க. நான் ஏன்டா நினைக்க போகிறேன் லூஸ் பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலையில லேசாக ஒரு கொட்டு கொட்டி, ம் சரிதான் ஓகே தான் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்களும். சரி எங்கே என்னோட கிஃப்ட் எனக்கு தான் தரேன்னு சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ உடனே அவங்க இருந்து ஒரு வெள்ளி செயின் எடுப்பாங்க. இந்த வெள்ளி செயினில் மூணு முத்து இருக்கும், கொலுசு முத்து இருக்கும். அதை பார்த்தது, ஏய் வா அழகா இருக்குடி அப்படிம்பாங்க. ம் இந்தா இது உனக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டு விடுவாங்க. போட்டு விட்டதும் அந்த முத்து வந்து அவங்க நெஞ்சுக்கிட்டு தொங்கும் இல்லையா, அப்போது பவி வந்து அதை பார்த்து, ஆமாம் இது என்ன மூணு முத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஹனி சொல்லுவாங்க, அது என் கொலுசோட முத்து, என்னோட கால் கொலுசு உன்னோட நெஞ்சில் எப்போவும் அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும் உனக்கு, நான் எப்போவுமே உன் நெஞ்சில் இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு சின்னதாக ஒரு ஞாபகார்த்தமாக அது உன்னை அந்த சத்தம் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும், என்ன உனக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். அண்டு உன் மனசுக்கும் வேறு யாரும் வரக்கூடாது, நான் உன் மனசில் இருக்கேங்கிறது உன் மனசுக்கு அதை சொல்லிக்கிட்டே இருக்கும் அந்த சத்தம், அதனால தான் அது என்னோடய முத்தோட சத்தம் உன் இதயத்துக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும், எப்போவுமே பேசிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ம் பெரிய ஆளு தான், கிஃப்ட் நல்லா இருக்குடி அப்படின்னு சொல்லுவாங்க பவி. ம் சரி ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் உடனே அவங்க கீழே குனிஞ்சி அவங்களுடைய பாதம் இருக்கு இல்லையா, அந்த பாதத்தை அவங்களுடைய ஃபீட் மேலே எடுத்து வச்சுட்டு மெட்டி போட்டு விடுவாங்க. மெட்டி போட்டு விட்டுட்டு, ஏய் என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க. நான் உன் நெஞ்சில் மட்டும் இருந்தால் பத்தாது, எப்போவுமே உன் காலுக்கு உனக்கு நான் அடிமையாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அன்பான அடிமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெட்டி போட்டு விடுவாங்க. போட்டு விட்டுட்டு அங்கே ஒரு கிஸ் பண்ணுவாங்க. கிஸ் பண்ணிவிட்டு, நான் எப்போவுமே உனக்கு அடிமைடி, அதுக்காக தான் உன் பாதத்தை என்னுடைய கால் மேலே எடுத்து வச்சு உனக்கு மெட்டி போட்டு விடுறேன், நான் உனக்கு எப்போவுமே அன்பான அடிமையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் நல்லா ப்ரப்போஸ் பண்ணுறடா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் உன்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தாண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. என்கிட்ட நீ அப்படிம்பாங்க. ஆமாம், என்னை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி மயக்கினால தானே நீ அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி போதும் போதும் பேசினது அப்படின்னு சொல்லுவாங்க பவி. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் சிம்பிளாக அவங்களோட மேரேஜ் வந்து சூப்பராக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த மேரேஜ் பண்ணிப்பாங்க. ஸோ மேரேஜ் பண்ணிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க கையை பிடிச்சி ப்ராமிஸ் பண்ணிப்பாங்க.
எல்லா சுச்சுவேஷன்லையும் நான் உன் கூட இருப்பேன், எந்த சுச்சுவேஷன்லையும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். அண்டு ஒருவேளை ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நீயும் நானும் பிரிஞ்சிட்டாலுமே என் லைஃப்பில் உன்னை தவிர வேறு யாருக்கும் அலோ பண்ண மாட்டேன். இந்த இதயத்தில் உனக்கான இடம் எப்போவுமே உனக்கானது மட்டும்தான், வேறு ஒரு பர்சனை அலோ பண்ண என்னால் முடியாது அப்படின்னு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ராமிஸ் பண்ணிப்பாங்க ரெண்டு பேரும். நானும் உன்னோட இன்பம் துன்பம் எல்லாத்துலேயும் துணையாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் ப்ராமிஸ் பண்ணுவாங்க, அவங்களும் ப்ராமிஸ் பண்ணுவாங்க. ஸோ ப்ராமிஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் அவங்களோட பால்கனியில் உட்காந்துட்டு வானத்தை பார்த்துக்கிட்டே அழகாக பேசிகிட்டு இருப்பாங்க. அதே சேம் அந்த செவுத்துல சாஞ்சு உட்காந்துக்கிட்டு பவி வந்து ஹனியோட தோளில் சாஞ்சிக்கிட்டு அவங்க கையை பிடிச்சிட்டு அந்த கையை நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அதான் என்ன சொல்கிறது, அந்த விரல் அவங்களோட விரலை விட்டுட்டு, நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, நீ எல்லாமே எனக்கு ஒரு கனவு மாதிரி இருக்குது, நீ என் லைஃப்பில் வந்தது, நான் உன்னை விரும்புகிறது, நீ என்னை விரும்புகிறது, நம்ம ரெண்டு பேருக்குள்ள நடந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதல், அந்த அன்பான நினைவுகள், இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடந்தது, அதை நீ அக்செப்ட் பண்ணிக்கிட்டது, நீ எனக்காக ஒன்று கிஃப்ட் பண்ணது எல்லாமே எனக்கு கனவு மாதிரி இருக்குது. நீ என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் நான் கனவு லோகத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கேன், எனக்கு தெரியவே இல்லை இது உண்மையா இது உண்மையா இல்லை பொய்யா, இந்த மாதிரியெல்லாம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின்ஸ் எனக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது உடனே ஹனி சொல்லுவாங்க, அவங்களோட லெஃப்ட் ஹேண்டை எடுத்து அவங்களோட ஃபேஸ் மேலே வச்சுக்கிட்டு, டேய் ஏன்டா எப்போ பார்த்தாலும் கனவுல வாழ்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க, இது நிஜம், நான் உன் கூட இருக்கிறது உண்மை, நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற காதல் உண்மை, நீ என் மேலே வச்சிருக்கிற அன்பு உண்மை, நான் உன் மேலே வச்சிருக்கிற அன்பு உண்மை, இந்த உலகமே மேபி நீ சொன்ன மாதிரி கனவுல இருந்தாலும் இருக்கலாம், இல்லைனாலும் இல்லை, ஆனால் நம்மளோட வாழ்க்கை நிஜம், நாம் இப்போது நிஜத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம், கனவு லோகத்தில் இல்லை. ஸோ நீ கனவு லோகத்தில் வாழ்ந்துட்டுருக்கதா நினைக்காத, ரியல் லைஃப்பில் நீ ரொம்ப ஹாப்பியாக இருக்க, புரியுதா? அண்டு உனக்கு ஏதாவது ஒன்றுனாலும் நான் உன் கூட எப்போவுமே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படியே பேசிகிட்டே இருப்பாங்க. டைம் ஆகிடும். டைம் ஆனதும் பவி தான் கேட்பாங்க, ஏய் நீ வீட்டுக்கு போகணுன்னு சொன்னியே, டைம் ஆச்சே கிளம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ம் நான் நாளைக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நிஜமாவா சொல்கிற அப்படிம்பாங்க. ஆமாம், ஆனால் நீ என்கிட்ட வந்தது நான் போகிறேன் நான் போகிறேன் நான் போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்படி தான் சொல்லுவேன், அதுக்காக போகிறேன்னு அர்த்தமா அப்படின்னு சொல்லுவாங்க. அடி பாவி, எவ்வளோ பெரிய கேடிடி நீ, என்னை கெஞ்ச விடுறதுல உனக்கு அப்படி என்னடி சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க.
டே நீ கெஞ்சுறதுல அது ஒரு தனி சந்தோஷம், அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது, அது அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதோட சந்தோஷம் என்ன அப்படின்ட்டு. ம் அப்போது ஒவ்வொரு டைமும் என்னை வேணும்னே கெஞ்ச வைக்கிற அப்படி தானே? ஆமாம், அதுக்காக நீ மறுபடியும் ஒவ்வொரு டைமும் இப்படியே இருக்கலாம்னு நினைக்காத, நான் எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன். புரியுதுடி புரியுது, எங்கே நான் உஷாராயிடுவேன் தானே இப்படி சொல்கிற, நான் கெஞ்சது தான் உனக்கு பிடிச்சிருக்குன்னா நான் கெஞ்ச ரெடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட லெஃப்ட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் எடுத்துக்கிட்டு அவங்க ஃபேஸில் வச்சு அந்த தவடையா அது பேர் சின்ன அதை பிடிச்சி என் தங்கம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எதுக்கு நீ கெஞ்சுற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நீ தானே கெஞ்ச சொன்ன, அதனால் நான் கெஞ்சுறேன். இல்லையே நான் சண்டை போடும்போது தான் கெஞ்ச சொன்னேன், இப்போ ஏன் கெஞ்சுறேன்? நான் தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டேன், காலையில் தான் போவேன்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் எதுக்கு இந்த கெஞ்சல் அப்படின்னு கேட்பாங்க. அது முடிஞ்சு போனது, இது ஆரம்பிக்கிறதுக்கான கெஞ்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னத்தை ஆரம்பிக்க போகிற? ஏ என்ன ஆரம்பிக்கிறதுன்னா என்ன ஆரம்பிப்போம், இன்னைக்கு நம்மளோட கல்யாண நாள் இல்லையா, ஸோ அதை செலிப்ரேஷன் பண்ண வேணாமா அப்படின்னு சொன்னாங்க. எந்த மாதிரி செலிப்ரேஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்மளோட ஸ்லாங்கில் நம்மளோட ஸ்டைலில் நமக்கு ஏற்ற மாதிரி செலிப்ரேஷன் பண்ணலாமே, ஆ ஆ ஓகே தானே உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நோ, ஏய் முன்னாடியே சொல்லிட்டேன் நோ சொல்லாதடி, ஏன்டி இப்படி பண்ணுற, நோ சொல்லாத, ம் ஊ சொல்லு பார்க்கலாம், ஊ வராதா உனக்கு, நோ மட்டும்தான் வருமா, ஊ சொல்லு பழகி கோடி, நோ சொல்லியது வேணாண்டி அப்படின்னு சொல்லுவாங்க பவிச்சு. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக அவங்களுக்குள்ள ஒரு கெஞ்சல் நடக்கும், சாரி கொஞ்சல் நடக்கும். ஸோ அவங்க இருந்துட்டு இங்கே பார் பவி, இதுவே ஓவர், முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ இங்கிலீஷ்லேருந்து போய் தமிழுக்கு வந்தால் என்ன அர்த்தம், முடியாது அந்த மாதிரிலாம் சொல்லாதடி, கஷ்டம்டி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா கஷ்டம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதெல்லாம் கஷ்டம் அவ்வளோதான், சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நோ நான் வரல அப்படிம்பாங்க. ஐயோ இவ்வளோ எப்படி தான் சமாதானம் பண்ணுறதுன்னு தெரியலையே, இவ்வளோ சமாதானம் பண்ணுறதுக்காகவே நான் தனியாக ஒரு ஸ்கூலுக்கு போகணும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே ஏ ஹனி அப்படிம்பாங்க. No honey, no honey, no honey, வா சைலண்ட்டாக இருக்கிறியா நீ அப்படிம்பாங்க. ஆஹா ஒர்க் அவுட் ஆகுதுடா, விட்டுறாத, இப்படியே கண்டினியூ பண்ணு ஹனி அப்படிம்பாங்க. பவி ப்ளீஸ் அப்படிம்பாங்க. ம் ஹனி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்லாங்கில் அவங்கள கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த கூப்பிட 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 வந்து ஹனிக்கு டெம்ட் ஆகும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோ சொல்கிறத அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி சரண்டர் ஆகிடுவாங்க. ஃபைனலாக இதான் நடக்கும். ஸோ சரண்டர் ஆகியதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள சின்னதாக ஒரு ரொமான்ஸ் அங்கே ஸ்டார்ட் ஆகும். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுடைய அன்பை ஃபஸ்ட்டு கிஸ்ஸில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிப்பாங்க. கொஞ்ச நேரம் பால்கனிலே ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா ரூமுக்கு வந்து படுத்து அதுக்கப்புறம் அவங்களோட காதல் லீலைகள் எல்லாம் நடக்கும். அவங்களுக்கு அன்றைக்கி தானே ஃபஸ்ட் நைட், ஸோ அதை நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ மார்னிங் ஆஸ் யூஷுவல் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அவங்க குக்கிங் எல்லாமே சாப்பிட்டுட்டு அவங்களும் அன்றைக்கி டே ஃபுல்லாக பேசிகிட்டு இருப்பாங்க. லீவில் தான் மோஸ்ட்லி வரும் வந்திருப்பாங்க. ஸோ அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருந்துட்டு நைட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பும்போது ஆஸ் யூஷுவல் நடக்கும். அந்த பிரிஞ்சு போகும்போது அந்த ஒரு ஃபீல் இருக்கும்ல, அது உண்மையிலுமே அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஃபீல். அந்த ஃபீல் பெயினாகவும் இருக்கும், ஹாப்பியாகவும் இருக்கும். ஹாப்பியான ஃபீல் அவள் திரும்பியும் வரப்போகிறா, அதனால் வரைக்கும் காத்துட்ருக்கிறதுல ஒரு சுகம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த சுகத்தை வந்து பவி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. பட் அவங்க பிரியும் போது அந்த ஒரு ஃபீல் இருக்க தானே செய்யும். உடனே இவங்க வந்து கெஞ்ச ஆரம்பிப்பாங்க, ஏ ப்ளீஸ் டி என் கூடயே இரேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிப்பாங்க. பவி நீ மறுபடியும் சின்ன குழந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணாத, நான் நெக்ஸ்ட் வீக் வரேன் அப்படி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வீக் வரேன்னு தெரியும், ஆனால் அதுக்காக இப்போ போகாமலே இருக்கலாம்ல, நெக்ஸ்ட் வீக் போயிட்டு வரத்துக்கு இங்கேயே இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை சொன்னால் கேளு, முடியாது அப்படிம்பாங்க. ஹனி அப்படிம்பாங்க. ஸோ பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நெத்தியில் ஒரு கிஸ் பண்ணிவிட்டு போயிட்டு வரேன், சமத்தா இருன்னு சொல்லிட்டு கன்னத்தை பிடிச்சி கிள்ளிட்டு போயிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது என்ன சொல்கிறது, சின்ன குழந்தைங்க கிட்ட நம் ஊருக்கு போகும்போது ஒரு இந்த சின்ன குழந்தைங்கள சமாதானம் பண்ணுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஹனி வந்து அவங்கள சமாதானம் பண்ணி ஃபோர்ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு லிப்ஸில் ஒரு கிஸ் பண்ணி ஸோ சின்னதாக ஒரு ரொமான்ஸ் முடிச்சுட்டு அவங்கள ஆறுதல் பண்ணிவிட்டு சமாதானம் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஹனி அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் நெக்ஸ்ட்டு எபிசோடில் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்டோரி எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் ப சாரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேளுங்க, இன்னும் நல்லாயிருக்கும். நீங்களும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி ஸ்டோரி கேட்கலாம், நானும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி ஸ்டோரியை சொல்லுவேன். சரி, எல்லாருக்குமே குட் நைட். நல்லா தூங்குங்க அண்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. Once again good night.